வணக்கம். நம்மளுடைய ரோட்டரி கிளப் கோயம்புத்தூர் சார்பாக வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சுமார் 40 லட்சம் மதிப்புள்ள வெள்ள நிவாரண மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கொடுத்து விட்டுருக்குறாங்க. இதை வந்து நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் முத்தையாப்பிள்ளை வந்து நேரடியாக களத்தில் இறங்கி ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்குற பணியில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்போ எங்கே இருக்கிறோம், இது குறித்து நம்மளுடைய மாவட்ட ஆளுநர் முத்தையாப்பிள்ளைகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். இது வந்து இந்த கன்சைன்மெண்ட் செகண்ட் பேட்ச் நேற்று 3201, அதாவது கோயம்புத்தூர் மற்றும் கேரளாவோட சில பகுதிகள் சேர்ந்த ஒரு ரோட்டரி மாவட்டத்திலிருந்து 50 சங்கங்கள் ஜோன் 1, அதில் உள்ள 50 ரோட்டரி சங்கங்கள் இணைந்து மொத்தம் கிட்டத்தட்ட 45 லட்சம் ரூபாய்க்கு மெட்டீரியல்ஸ் ரெடி பண்ணி அனுப்புனாங்க. நேற்று 1200 கிராசரி கிட்ஸ் வந்தது. அதை வந்து ரிசீவ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தோம். அதில் தூத்துக்குடின், அதுக்கப்புறம் திருநெல்வேலி, அது ரெண்டுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கு ஒரு 1100 க்ராசரி கிட்ஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு 550 ப்ளஸ் வந்து இப்போது தூத்துக்குடியில் வந்து ஸ்பீக் நகர் ரோட்டரி சங்கம் அவங்களோட இணைந்து அவர்கள் வந்து பக்கத்தில் உள்ள பாதிக்கப்பட்ட இடங்கள், அதாவது இதற்கு இந்த ஸ்பிக் நகருக்கு காம்பவுண்டுக்கு ஆப்போசிட்டில் உள்ள I think முத்தையாபுரமா, JS Nagar, Thangamani Nagar போன்ற ஆக்சுவலாக இவங்களுக்கு தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்மளால் வந்து இந்த ஒரு இது அதில் தேவையில் ஒரு 4ல் ஒரு பங்கு தான் இப்போதைக்கு நம்மளால் நிவர்த்தி செய்ய முடியும். அதனால் அந்த பொறுப்பை வந்து இந்த ஸ்பிக் ரோட்டரி நகர ரோட்டரி சங்கத்துடைய தலைவர் திரு சுந்தரேசன் இருக்கிறாங்க. அவர் சங்கத்தில் உள்ள அனைத்து சீனியர் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவர் ராதாகிருஷ்ணன் இருக்காங்க, ரமேஷன் இருக்கார், பிரபாகரன் சார், இப்படி எல்லாரும் இணைந்து வந்து அதை பொறுப்பெடுத்து அதை சரியான மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக அவர்களிடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறோம். இந்த கிட் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி it is worth of about 1750 rupees. இதில் வந்து நிறைய பொருட்கள் வந்து அதில் உள்ளே வச்சுருக்கிறாங்க. அந்த லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் அதிலே இருக்குது. அரிசியிலேருந்து ஒரு வாரத்துக்கு தேவையான க்ராசரிஸ் மற்றும் பெட்ஷீட்டு, லுங்கி, நைட்டி, இதே போல் எல்லா ஐட்டங்களும் ஒரு காம்ப்ரஹென்சிவாக அந்த கிட்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கு முதலாவதாக அந்த 3201 மாவட்டத்தினுடைய ஆளுநர் ரொட்டேரியன் விஜயகுமார் அவர்களுக்கு நம்ம 321 சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மாவட்டத்தில் இதை ஒருங்கிணைத்த ஜோன் டைரக்டர் கோபிகுமார் மற்றும் டிஜிஎன் செல்லா அண்ட் ரொட்டேரியன் மாருதி, இவங்கெல்லாம் அதை ரெடி பண்ணது மட்டும் இல்லாமல் நமக்கு நேற்று முதல் கன்சர்ன் வரும்போது நேரடியாக வந்து விருதுநகரில் நம்மள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போனாங்க. நான் இங்கேருந்து விருதுநகரில் போய் அதை ரிசீவ் பண்ணிட்டு வந்தோம். நமது மாவட்டத்திலிருந்தும் நம்ம டிஜிஎன் தினேஷ் பாபு அவர்கள் இதை ஒருங்கிணைத்து அவர்களோடு பேசி அதற்கப்புறம் தான் அவங்க ஃபண்ட் ரைசிங்லாம் ஆரம்பித்து நம்ம மாவட்டத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
இது வந்து செகண்ட் கன்சைன்மெண்ட்டில் உள்ள first load around 550 plus grocery kits வந்திருக்கு. அதை வந்து நம்ம இன்றைக்கி ரோட்டரி கிளப் ஆஃப் ஸ்பிக் நகர் அதனுடைய தலைவர் ரொட்டேரியன் சுந்தரேசன் இருக்கிறாங்க. அவர்களோட அனைத்து senior Rotarians, Rotarian Radhakrishnan, Rotarian Ramesh, Rotarian Prabhakaran மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் இங்கே இருந்து அதை முன்னெடுத்து தேவைப்படுகிற சரியான இடங்களுக்கு, இதற்கு ஸ்பிக் நகருக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட இடங்கள், Thangamani Nagar, JS நகர், இது போன்ற இடங்கள், சூசை நகர், அதில் உள்ள பயணிகளை கண்டறிந்து சரியாக கொண்டு சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இன்றைக்கி அவங்கள பொறுத்தளவு இது 50 வருடத்தை தாண்டி ஒரு சங்கம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
Thangamani Nagar, JS Susi Nagar.
அவங்களோட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா நம்ம அதை மறந்துடலாம். அது நல்லபடியாக கரெக்டாக அந்த இடங்களுக்கு போய் சேர்ந்துடும். அந்த பொறுப்பை எடுத்து செய்யக்கூடிய இந்த ஸ்பிக் நகர் ரோட்டரி உறுப்பினர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரோட்டரி கிளப் ஆஃப் ஸ்பிக் நகருடைய பிரசிடென்ட் சுந்தரேசன் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த கடந்த 18ஆம் தேதி பெய்த பெருமழையினாலும் மற்றும் அருகே இருக்கக்கூடிய கோரம்பள்ளம் குளத்திலிருந்து வந்த மிகுதியான தண்ணீராலும் தூத்துக்குடி மாநகரம் மிகவும் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக ஸ்பிக் நகர், அதை சுற்றியுள்ள கிராம பகுதிகள், முக்கியமாக ஜேஎஸ் நகர், சுபாஷ் நகர், சூசை நகர், தங்கமணி நகர் போன்ற கிராமங்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு வெள்ளத்தினால் மிகவும் பாதிக்கப்பட்டு எல்லா மக்களும் ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அவருடைய உடைமைகள், அவருடைய பொருட்கள், அவருடைய ஆடைகள் எல்லாமே மிகவும் சேதமடைந்த நிலையில் நமது மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் முத்தையாப்பிள்ளை அவர்களை நாங்கள் கான்டாக்ட் செய்தோம். கான்டாக்ட் செய்து அவர்கள் மூலமாக எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டோம். அவர்களும் கண்டிப்பாக செய்கிறேன் என்று கூறினார்கள். அவர்கள் இந்த எங்களுடைய அழைப்பை, எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்று இந்த கன்சைன்மெண்ட், இந்த நிவாரணப் பொருட்களை, வெள்ள நிவாரணப் பொருட்களை எங்களுக்காக கொண்டு வந்தமைக்கு அவர்களுக்கு எங்களுடைய ரோட்டரி கிளப் ஆஃப் ஸ்பிக் நகரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து ரொட்டேரியன் அவர்களுக்கும் மற்றும் பேல் சிட்டி அண்டு சிசி சைட் அண்டு நம்மளுடைய ஜிஎம்எல் எடிட்டர் வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இந்த ஸ்பிக்னர் ரோட்டரி சங்கம் கிட்டத்தட்ட ஒரு 50 வருடமாக இந்த சமுதாய சேவையை இந்த ஏரியாவில் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் கவர்னர் அவர்கள் கூறியபடி இந்த நிவாரணப் பொருட்களை அதற்கு உரியவர்களிடம், அதற்கு தகுதியானவர்களிடம் முறையாக கொண்டு சேர்ப்போம் என்பதை இந்த நேரத்தில் நமது மாவட்ட ஆளுநர் அவர்களிடம் உறுதியளிக்கிறோம். எங்களுடைய ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை நமது மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கு எங்களுடைய ரோட்டரி சங்கத்தின் சார்பாக நன்றியையும், இதற்கு பொருள் உதவி கொடுத்த ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி. இன்னும் எதிர்காலத்தில் இதே போல் ஒரு பேரிடர் வந்து வரக்கூடாது என்று நினைக்கிறோம். வரும்பொழுது ரோட்டரி நாங்கள் இருக்கிறோம் என்று எங்களுக்கு உதவிகரம் நீட்டி இந்த மாவட்டத்திலிருந்து எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய மாவட்டங்களுக்கு மிகவும் மிகவும் நன்றி. வணக்கம்.
இப்போ நம்மக்கிட்ட முன்னாள் உதவி ஆளுநர் ராதாகிருஷ்ணன் இருக்காங்க. இது குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கடந்த 3 நாட்களாக நம்மளுடைய ஆளுநர் முத்தையா பிள்ளை அவர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த பொருட்களை கொண்டு வந்து அது சரியாக அந்த உரியவர்களுடன் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு காலை 4 மணிக்கு எந்திரித்து இரவு 12 மணி வரையும் ஒவ்வொரு ஊருக்காக சென்று ரோட்டரி நண்பர்களை சந்தித்து, ரோட்டரி கிளப் மெம்பர்களை சந்தித்து அந்த பொருட்களை கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கமிட்மெண்ட் அண்ட் டெடிகேஷன் மிகவும் பாராட்ட தகுந்தது. அவரை இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். பல்வேறு சூழல்களுக்கிடையே அவர் இங்கே வந்திருப்பது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தருகின்றது. இது எங்களுடைய பிரசிடெண்ட் ஏற்கனவே சுந்தரேசன் சொன்னதைப் போல இந்த பக்கத்திலே மிகவும் பாதிக்கப்பட்ட ஏரியாக்கள், அதாவது ஜேஎஸ் நகர், அத்திமரப்பட்டி, தங்கமணி நகர் போன்ற மகாலட்சுமி நகர் போன்ற நகரங்கள் எல்லாம் மிகவும் பாதிக்கப்பட்ட ஏரியா. அதே போல் சூசை நகர். இந்த பொருட்கள் அவர்களுக்கு கண்டிப்பாக தேவை. சரியான நேரத்தில் வந்திருக்கின்றது. அதனை நாங்கள் எங்களுடைய பிரசிடெண்ட், எங்களுடைய மெம்பர்ஸ் பொன்னுசாமி, ராமசுப்பு, ரமேஷ், பிரபாகர், ராஜேஷ் இவர்களெல்லாம் எந்த காலத்திலும் கீழ்மட்ட லெவலுக்கு கூட சென்று எல்லா அனைத்து உதவிகளும் செய்யக்கூடியவர்கள். அவர்கள் எங்களுக்கு பக்கபலமாக எப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உதவி எங்களுக்கு மீண்டும் நாளை தேவைப்படுகின்றது. அவர்கள் கூட இருந்து எங்களுக்கு உதவி செய்து சரியான ஆட்களுக்கு செல்வதற்கு உதவியாக இருப்பார்கள். இதனை இந்த கன்சைன்மெண்ட் எங்களுக்கு கொடுத்து உதவிய ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் அந்த கிளப்புகள் அனைத்துக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த காலத்தினால் செய்த நன்றி, unconditional service to the society எப்பொழுதும் நாங்கள் நினைத்துக் கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம்.
இப்ராஹிம் சார்,
இப்போ வந்து நம்மளுடைய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து இந்த வெள்ள நிவாரணப் பொருட்கள் எல்லாமே கொண்டு போய் சேர்க்குற விஷயத்த வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி நம்மளுடைய ரோட்டரி சார்பாக வந்து பல விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் வந்து தொடர்ந்து வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள் எந்தெந்த பகுதி மக்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தேடி போய் கொடுக்குறதுல வந்து நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை வந்து ரொம்ப கவனம் செலுத்தி முழு முயற்சியாக வந்து நேரடியாக இறங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லணும். இதை வந்து தொடர்ந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.